வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நிர்மலா ராகவன் அவர்களின் காலம் கடந்த பின்னே. இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். நாள் பூராவும் அலுவலகத்தில் உழைத்துவிட்டு அப்படியே ஆஸ்பத்திரிக்கு போய் தலையை காட்டிவிட்டு பஸ்ஸை பிடித்தாள் கல்யாணி. வீட்டில் காலெடுத்து வைத்தவுடன் சமையல் பாட்டை கவனித்தாக வேண்டும். கால்கள் கெஞ்சின. இந்த வாழ்க்கை இன்னும் எத்தனை காலமோ என்ற மலைப்பு எழுந்தது. தெய்வாதீனமாகத்தான் அந்த விபத்து நிகழ்ந்திருக்க வேண்டும். என்ன கொஞ்சம் பிசகிவிட்டது. சாகாமல் கோமாவுக்கு போய்விட்டார். உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டு விடுவேனா என்பது போல். தானும் உலகத்தார் என்ன சொல்வார்கள் என்று பயந்து நாள் தவறாமல் அவரை பார்க்க போக வேண்டியிருக்கிறது. யாரால் வந்த வினை இது? ஆண் துணை என்று நம்பி அம்மா தன் தம்பியை வீட்டிலேயே வைத்துக் கொண்டாளே, அந்த அறிவின்மையாலோ? இடைநிலை பள்ளியில் அப்போதுதான் காலெடுத்து வைத்திருந்த கல்யாணிக்கு உடல் வளர்ச்சியின் தாத்பரியத்தை கூட புரிந்து கொள்ளாத வயது. தான் கண்டே அறியாத தந்தையின் இடத்தில் தாய்மாமனை வைத்தவளுக்கு அவனுடைய கொஞ்சல் அத்துமீறல் என்று முதலில் புரியவில்லை. சற்று விவரம் புரிந்ததும், வேண்டாம் மாமா, அம்மாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாங்க என்று கெஞ்சத்தான் முடிந்தது. இது தப்பே இல்லடி, அம்மை நீ, அப்பனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ அப்படின்னு அப்பாவுக்கு சமமா இல்ல மாமாவை வச்சிருக்காங்க என்று நைச்சியமாக பேசினவனை நம்பத்தான் தோன்றியது அப்பருவத்தில். பிற பெண்களை விட எனக்கு அதிகமாக தெரியும் என்ற சிறுபிள்ளைத்தனமான பெருமை கூட எழுந்தது. நாளடைவில் தன் இழப்பு எவ்வளவு பெரிது என்று புரிய புரிய குற்ற உணர்ச்சி ஓங்கி எழுந்தது. யாருடனும் பழக பிடிக்காது. தானே ஒரு தனி உலகத்தை சிருஷ்டி செய்து கொண்டு அதிலேயே அமர்ந்து போனாள். அவள் போக்கு அம்மாவுக்கு கலக்கத்தை உண்டாக்க கூர்ந்து கவனித்தாள். அணுவை தூக்கி வளர்த்தவன், அவள் மேல கொள்ள பாசம் அப்படின்னு எல்லார்கிட்டையும் பெருமையா பேசுவேனடா, இப்படி செய்துட்டியே என்று பொறுமையவள், அனு மைனர் நினைவிருக்கல்ல, நான் போலீஸுக்கு போனா நீ கம்பி என்ன வேண்டியிருக்கும், கண் காணாம எங்கேயாவது தொலை என்று கத்தினாள். அவன் தொலைந்தாலும் அவன் செய்கையின் பாதிப்பு விலகவில்லை. பள்ளி படிப்புக்கு பின் மேலே படிக்க வசதி இல்லாமல் போனதும் நல்லதாக போயிற்று. மனம் ஒரு நிலையில் இருந்தால்தானே, இனியும் அம்மாவுக்கு பாரமாக இருக்க வேண்டாம் என்று ஒரு வேலை தேடிக்கொண்டாள் கல்யாணி.
அவளுடைய அழகுக்காகவே அவளை மணக்க முன்வந்தார் லோகநாதன். சாதுவாக இருந்தார். அன்பை பொழியாவிட்டாலும் அவளை தன் போக்கில் விட்டிருந்தார். இரு குழந்தைகள் பெற்ற பின்னர் அந்த நல்லவரிடமிருந்து தன் ரகசியத்தை மறைக்க முடியவில்லை கல்யாணியால். அவன் கையால் மட்டுமின்றி மனத்தாலும் அவளை தீண்டியிருந்தானே. சில நாடுகள், சில கலாச்சாரங்கள் வயது வந்தவர்களுக்கு அது இயற்கை என்று ஏற்கலாம். ஆனால் அதற்கு உடந்தையாக இருந்த காரணத்தால் எப்போதும் தன்னை ஆட்டுவிக்கும் குற்ற உணர்வை அவருடன் பகிர்ந்து கொண்டால் அது குறையாது. தன் எண்ணங்களிலேயே அமிழ்ந்து போன கல்யாணி நின்ற பஸ் புறப்படும் சமயத்தில்தான் கவனித்தாள் அது தான் இறங்க வேண்டிய இடம் என்று. அவசரமாக மணியை அழுத்தியவளுக்கு டிரைவரின் வசவு உரைக்கவில்லை. வீட்டுக்குள் நுழைந்ததும், அப்பாவுக்கு இப்போ எப்படிமா இருக்கு என்று மரியாதை குறித்து உமா கேட்டபோது எரிச்சல் தான் எழுந்தது. பெரிய அப்பா தான் பெற்ற குழந்தைகளுக்காக என்ன செய்திருக்கிறார்? ஒரு நாளாவது அன்பாக பேசியிருக்கிறாரா? இல்லை வெளியில் வாசலில் அழைத்து போய் அவர்கள் அறிவுத்திறனை பெருக்க முயற்சித்திருக்கிறாரா? அவளுக்கு பதிலாக சூள் கொட்டிவிட்டு ஐஸ் பெட்டியை திறந்தாள். பயற்றங்காய் சற்றே வெளிரிய நிறமாக இருந்தது. நுனியில் வாடல். இனிமே பயத்தங்கா புடலை வெண்டை மூணையும் ஒரே நாள்ல வாங்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா விரைச்சு போயிடுது முணுமுணுத்தாள். அழுத்து சலிச்சு வீடு வந்தா இதையெல்லாம் சமைக்கிறதுக்குள்ள உசுறு போயிடும். அவளையும் அறியாமல் எழுந்த எண்ணத்தால் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. இன்று என்ன வந்து விட்டது எனக்கு? வெறச்சு போய் உசுறு போய் என்ற வார்த்தைகளாக வந்து விழுகின்றனவே. கணவர் ஏன் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்ற அடிமனதில் எழும் எண்ணத்தின் தாக்கமோ? எந்த பெண்ணாவது கணவன் ஏன் இன்னும் சாகவில்லை என்று நினைப்பாளா? உடனே அதற்கு மாற்று எண்ணம் எழுந்தது. ஆமா, எல்லா பெண்களும் என்னை மாதிரிதான் காலமெல்லாம் அணு அணுவாக சாகிறார்களோ? கண்ணால் வெளிவரக்கூடாது என்று தடுத்த நீர் மூக்கால் வந்தது. உறிஞ்சினாள். என்னம்மா உடம்பு சரியில்லையா? நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கங்க, நான் சமைக்கிறேன். கையில் எடுத்த கத்தியை பலகையில் வைத்துவிட்டு கல்யாணி நிமிர்ந்தாள். மனைவியாக இருந்தவள் நொடி பொழுதில் தாயாக மாறினாள். ஏன் உமா, மத்தியானம் ஸ்கூல்ல இருந்து வந்தது இன்னுமா யூனிஃபார்ம் மாத்தல? களீர் என்று சிரித்தாள் மகள். ஹெல்ப் பண்றேன்னு வர்றேன், thanks சொல்லாம திட்டுறீங்களே. கல்யாணிக்கும் சிரிப்பு வந்தது. அப்படி ஒரு சிடுமூஞ்சி அப்பாவுக்கு இப்படி ஒரு மகள். எதை எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டு போங்கம்மா. அப்பதான் அந்த தடியன் இதெல்லாம் ஒரு சமையலான்னு நாக்கு மேல பல்லு போட்டு கேட்கிறப்போ எல்லாம் அம்மா தான் சொன்னாங்கன்னு நான் தப்பிச்சுக்க முடியும். பயத்தங்காய ஆவியில வச்சு எடு, அது இந்த ஜென்மத்துல வேகாது. முழுசாவா? தலையில் அடித்து கொண்டாள் தாய். என்ன பொண்ணுடி நீ, உன் வயசுல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
சற்றும் விட்டு கொடுக்காமல் பதிலளித்தாள் உமா. அதான் இவ்வளவு சீக்கிரம் இப்படி அழுத்து சலிச்சு கிழவு மாதிரி ஆக்ட் பண்றீங்க. இன்னும் நாற்பது வயசு கூட ஆகல. அமெரிக்காவுல ஐம்பத்தேழு வயசான நடிகை ஒருத்தியை கவர்ச்சி கண்ணின்னு கொண்டாடுறாங்க. இவளிடம் வாய் கொடுத்தால் மீள முடியாது என்று எச்சரிக்கையானாள் கல்யாணி. சுண்டு விரல் நிலத்துக்கு இல்ல, அதுல பாதியா நறுக்கி ஒரு பாத்திரத்துல போட்டுக்க. குக்கர் அடியில மட்டும்தான் தண்ணி. ஸ்டீம் பண்ணணும்னு சொன்னா எனக்கு புரியாதா? தெரிந்து வைத்துக்கொண்டே தன் வாயை பிடுங்கி இருக்கிறாள். அஞ்சு நிமிஷம் போதும். நீ பாட்டுல அடுப்புல வச்சுட்டு நாவல் படிக்க போயிடாத, தண்ணி வத்தி போய் காய் தீஞ்சிடும் என்றபடி நகர்ந்தாள். உங்களுக்கு நல்லதே நினைக்க தெரியாது என்று சொல்ல வந்த உமா தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். பாவம் அம்மா என்றாவது கேட்க வேண்டும், ஏமா இந்த மனிதரை கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்க என்று. அட, இளம் வயதில் விவரம் புரிந்திருக்காது. ஏன் இப்போதுதான் இல்லையா? சற்றே உயரமாக கம்பீரமாக எந்த ஆணை பார்த்தாலும் இன்னொரு முறை பார்க்க வேண்டும் போல இருக்கிறது. அதோடு குரல் ஒரு அமிதாப் பச்சனை போலவோ ஒரு சரத்பாபுவை போலவோ இருந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். அப்பாவிடமும் அந்த மாதிரி அம்மாவுக்கு பிடித்த அம்சம் ஏதாவது இருந்திருக்க வேண்டும். அதுதான் போகட்டும். அம்மாவும் அப்பாவும் அவளுக்கு நினைவு தெரிந்த நாளிலிருந்தே சிரித்து பேசியதோ ஒருவரையொருவர் சீண்டிக் கொண்டதோ கிடையாதே. ஏன்? நான் புத்தி கெட்டு போய் அனு அப்பாவிடம் எல்லாத்தையும் சொல்லியிருக்க கூடாது. காலங்கடந்து தன்னை நொந்து கொண்டாள் கல்யாணி. மற்றவர் பால்படுத்திய பண்டத்தையா நான் சுவைத்தேன் என்று அருவருப்பு சுயபச்சாபத்தில் கொன்றுவிட தன் வாழ்க்கையுடன் அவளோடதையும் சேர்த்து அல்லவா நரகமாக்கிக் கொண்டார். சமையல் ரெடி என்று உற்சாகமாக கூவியபடி வந்தாள் உமா. அதே சமயத்தில் தொலைபேசியும் அழைத்தது. எதுவும் மறுமொழி கூறாது அதை கீழே வைத்துவிட்டு வெறித்தபடி நின்றிருந்த தாயை பார்த்தாள் உமா. யாருமா? ஆஸ்பத்திரியிலிருந்து. ஒரு நரக வாழ்க்கையின் முடிவு. எதிர்பார்த்ததுதான், உள்ளுக்குள் விரும்பியதும் கூட. ஆனால் திட்டவட்டமாக தெரிந்தபோது மனதில் ஒரு அலாதி வெறுமை. நீரில் மூழ்கும் முன் தன் கடந்த காலம் முழுவதும் ஒருவனுக்கு தோன்றுமாமே, அதே போல அவள் வாழ்க்கையை கலக்கி இருந்தவர்கள் எல்லோரும் மாறி மாறி தோன்றினர். எங்கு, எப்போது, யாரால் தவறு நிகழ்ந்தது? அப்பா இல்லாத பெண் பாவம் என்று அம்மா அவளை குழந்தைத்தனம் மாறாமல் வெளி உலகமே தெரியாது வளர்த்திருந்ததாளா? வேலையில்லாத பயிர் என்று ஒருவன் அவளுடைய குழந்தைத்தனத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதாலா? நான் ஏன் அவன் கை என்மேல் பட்டதுமே கூச்சல் போட்டு ஊரை கூட்டவில்லை? தவறு என்மேல்தானோ? இதெல்லாம் கூட பரவாயில்லை. நடந்ததை அவரிடம் வேறு சொன்ன முட்டாள்தனத்துக்கு யாரை நோவது? தான் காலமெல்லாம் யோசித்தாலும் நடந்தது நடந்ததுதான் என்று தோன்ற விரக்தி உண்டாயிற்று கல்யாணிக்கு. அப்பாவோட இருதயத்தையோ கண்ணையோ முதல்லையே தானம் பண்ணியிருக்கலாம் இல்லம்மா?
எல்லாமே காலம் கடந்துதான் நமக்கு தோணும் உமா. பெருமூச்சுடன் வந்தது பதில். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.